எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவரியில் இருக்க ஒரு கடற்கரை பற்றின பதிவு. அந்த கடற்கரை பக்கத்தில் ஒரு தேவாலயம் இருந்தது. அந்த தேவாலயத்துடைய பெயர் வந்து செல்வமாதா நற்கருணை சிற்றாலயம். அதாவது ரொம்ப பெரிய தேவாலயம் கிடையாது, ஒரு சின்ன தேவாலயம். அதனால் இது பேர் வந்து பார்த்திங்கன்னா செல்வமாதா நற்கருணை சிற்றாலயம். இது இந்த தேவாலயம் எப்படி கட்டப்பட்டிருக்குன்னா, ஒரு கப்பல் மேலே ஒரு வானூர்தி, அதாவது ஏரோப்ளேன் இருக்க மாதிரி கட்டப்பட்டிருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது கடற்கரையொட்டி அழகாக பக்கத்திலே, கடற்கரை பக்கத்திலே இருந்தது. இங்கே இருக்க கடற்கரை பார்த்திங்கன்னா அலைகளே கிடையாது. அலைகள் இல்லாமல், கரை இல்லாமல் அப்படியே இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் ஆழமும் அவ்வளோவா இல்லை அந்த பகுதியில். அதனால இந்த சிறார்கள் என்ன பண்ணாங்கன்னா நீச்சல் பழகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த சிறார்கள் எப்படி நீச்சல் பழகிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்புறம் மீன்பிடி படகுகள்லாம் இருந்தது. கரையோரம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அமைதியாக அழகாக இருந்தது. மணல் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த ஒரு கருப்பாக இருக்கும் இல்லையா, அப்படி இல்லாமல் தூய்மையாக அந்த மணல் கூட இருந்தது. இந்த தேவாலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா உவரியில் இருக்குது. இது வந்து அந்த தேவாலயத்தோட ஆஃபீஸு. அந்த தேவாலயத்தை உடைய அலுவலக அறை. அது ஒரு கப்பல் எப்படி இருக்கும், இப்போ அந்த படிக்கட்டெலாம் நிற்க வச்சோன்னா அந்த படிக்கட்டெலாம் இருந்து அதே மாதிரி இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கப்பலுக்கும் அந்த வானூர்தி ஏரோப்ளெயினையும் இருக்கிறதுக்கு இணைப்பு எப்படி இருந்ததுன்னா தூண்கள் வச்சுருந்தாங்க. அந்த தூண்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கொடியை வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது இந்த தேவாலயத்தோட பின்பகுதி. இதுதான் இந்த தூண்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுடைய கொடிகளையும் வரைந்து வைத்திருந்தாங்க. அமைதியாகவும் இருந்தது, தூய்மையாகவும் இருந்தது.
கப்பலில் மேல் தளத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த கப்பலுடைய மேல் தளத்தில் இருந்தது. அந்த மேல் தளத்தில் தான் அந்த தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தில் அந்த தேவமாதா இருக்கா மாதிரி இருக்குது. அங்கேருந்து மக்கள்லாம் வந்து ஒரு தங்களை ஒரு என்ன சொல்லுறது, ஒரு இளைப்பாறிக்கிற மாதிரியும் இருந்தது. அனைத்து மதத்தினரும் வந்து இதை பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு மனதுக்கு அமைதி தரக்கூடிய இடமா இருந்தது. அதே போல் அறிவுக்கு ஏற்ற இடமா, அதாவது ஒவ்வொரு நாட்டுடைய கொடி எப்படி இருக்கோ அந்த நாட்டுடைய கொடி எப்படி இருக்குன்றதையும் அதில் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுவும் சிறு பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக இருந்தது. இந்த தூணுக்கு மேலே வானூர்தி இருந்தது. ஆனால் அதில் போக முடியாது. இங்கெல்லாம் உட்கார்ற மாதிரியெல்லாம் இருக்கைகள் கல்லிலே இது பண்ணி வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க.
அங்கே பக்கத்துலேயே அந்த கடற்கரை ஒட்டியே இந்த தேவாலயம் இருக்கிறதுனால அங்கேருந்து அப்படியே கடலை பார்க்க முடியுது. இந்த தேவாலயத்து முன்பகுதியில் அந்த தேவாலய கொடி கம்பமும் இருந்தது, அந்த மணிகூண்டும் இருந்தது. பார்த்து மகிழுங்கள்.